இயேசுகிச நாமத்தினாலே காலை வேளையில் உங்களை வாழ்த்துக்கிறேன் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் எல்லாரும் ஜபத்துக்கு அழைத்த மாதிரி விசுவாசிக்கிறேன் இந்த நாளிலே தேவ சத்தத்தை கேட்பது எப்படி நீ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வித சத்தம் இருக்கிறது பறவைகள் சத்தம் மிருகங்கள் ஊர்வன எத்தனையோ விதமான சத்தம் இருக்குது இத்தனை சத்தத்தில் எப்படி பாஸ்டர் தேவடி சத்தத்தை கேட்பது எப்படி தேவன் எந்தெந்த காரியங்களை பேசுவார் எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும் என்று நம்ம இந்த செய்தியில் பார்க்க போகிறோம் அதை எப்படி நம்ம போகிறோம் முதல் வசனத்தின் மூலமாய் தேவன் பேசுவார் நீ உடைக்கப்பட்டிருக்கலாம் நொறுக்கப்பட்ட போது இந்த வசனத்தின் மூலமாய் கத்தல் பேசுவார் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அஞ்சாம் வசனங்களை வாசிப்போம் உன்னுடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு இருக்கிறது அந்த வேத வசனம் அழகாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் மனதீதை கொடுக்கும் இது கவனித்து வாசித்தீங்கன்னா கத்தரே உங்கள் உள்ளத்தில் பேசுனது போல் அந்த வசனத்தின் மூலமாக பேசுவார் ரெண்டாவது வேத வசங்களை கொண்டு எழுதப்பட்ட பாண்டுகள் கொண்டு பேசுவார் இப்போ நீங்கள் கண்ணீரோடு இருக்கீங்க எல்லாமே இழந்து போயிட்டோம் நாளைக்கு என்ன செய்யறது தெரியல நீங்கள் தனிமை இருக்கும்போது ஒருவேளை டிவிலோ பாட்டு பாடும் போது உங்களுக்கு தகுந்த தேவனே உங்களுக்கு ஆட்சி தேடுவான் ஜபத்தின் மூலமா பேசுவான் ஜெபிக்க ஆவியானவர் உங்களை வழிநடத்துவார் அந்த ஆவியானவர் கிரியை செய்து எந்த சொன்ன என்னப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த ஜபத்தின் மூலமாய் கத்தனை செய்வா உன்னை தேற்றுவா எடுத்த வாசிங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓர் அவசங்களை வாசிப்போம் தீர்க்க தரிசனம் ஆனது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் நீ ஜெபிக்கும்போது ஆண்டவர் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை உனக்கு கொடுத்து உன்னை ஆறுதல்படுத்துவார் நான்காம் காரியம் நீங்கள் உடைக்கப்பட்டு சபைக்கு போகலாம் ஆண்டவரே சூழ்நிலை எல்லாம் மனவேதனையா போகும்போது போதுகள் மூலமாகவும் தீக்கு தரிசனம் மூலமாகவும் கத்தர் உன்னை பேசுவார் ஆமோஸ் மூன்று வாசிப்போம் கத்தராகிய ஆண்டவர் தீர்க்கு தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் போது மூலமாகவும் தீக்கு தரிசனம் மூலமாகவும் கத்தர் திட்டமும் தெளிவுமாக பேசுவார் அஞ்சாவது காரியம் சொப்பன மூலமாகவும் தரிசனம் மூலமாக பேசுவார் என் ஆகவும் பன்னெண்டு ஆறு வாசிப்போம் அப்பொழுது அவர் என் வார்த்தைகளை கேளுங்கள் உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கத்தராக நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன் எப்படியெல்லாம் பேசுவான்னு பார்த்தோம் முதல் வசனத்தின் மூலமாக பேசுவார் பாடல் மூலமாக உங்களை ஆட்சி தேற்றுவார் மூன்றாவது ஊக்கமான ஜபன் மூலமாக பேசுவார் நான்காவது போதகர் மூலமாக திக்கு தசன் மூலமாய் பேசுவார் தேவன் பேசும்போது அறிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்ப கேட்குற ஆண்டவர் இவ்வளோ கூட்டத்தில் நான் ஆண்டவர் பேசுவது எப்படி அறிவேன் சகாய் என்று மனிதன் சமாதானம் இல்லாமல் காட்டத்த மரத்தில் மிக உயரமாக உட்காந்து கொண்டிருந்தார் ஒரு கொள்ளமான மனிதன் இயேசுவை எப்படியாவது பார்த்தப்பட வேண்டும் என்று சொல்லும்போது ஆனால் கத்தர் அவன் கொள்ளத்தை பார்க்கல அவனுக்கு இறுதியை பார்த்து சகையே நீ இறங்கி வா உன் வீட்டில் தங்கணும் இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரச்சிப்பு வந்தது நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து தனிமையில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் முகமுகமாக பேசுவாள் என் மகனே என் மகளே உன் தேவை என்ன ஜோமணி வேதத்தை வாசிக்கும் போது திட்டமும் தெளிவுமாக அந்த வசன மூலமா பேசும் உடைக்கப்பட்டு நீங்க ஆலயத்துக்கு போகும்போது உங்கள் போதுகர் மூலமாய் பேசலாம் ஒருவேளை உங்க போது தீக்குதர்சமா இருந்தா ஜபிக்கும் போது என்ன தேவைக்கு வந்தாயோ தேவன் அந்த தீக்க தரிசமாய் உன்னை ஆற்றி தீற்றுவார் தேவன் பேசுவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் எந்த சூழ்நிலை ஆனாலும் அவர் மனம் இறங்கிற தேவன் நிச்சயமாகவே யோவான் பதினான்கு பதினாலு என் நாமத்தில் இதை கேட்டால் தருவேன் அசுத்தத்தோடு நான் ஆண்டவரை கூப்பிடும்போது போது வரமாட்டார் அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டு நீ ஜபிக்கும் தனிமையில் ஜபிக்கும் ஆண்டவர் பேசுவார் இயேசு கிறிஸ்து யோமாச ஞானசன பெற்ற பிறகு நாற்பது நாட்கள் தேவனோட பேசினார் அதே போல நீ ஜெபிக்க ஜெபிக்க உன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டு தனிமையில் ஜபிக்கும் உன்னை பேர் சொல்லி அழைப்பா வேத வசனமான பேசுவான் இன்னைக்கு அந்த சத்தத்தை நீங்க கேட்க போறீங்க உடிந்து போய் வந்திருக்கலாம் ஒருவேளை வாழ்க்கையில வனாந்தரமான வாழ்க்கையில் இருக்கலாம் அண்ட சொல்ல உன் வனாந்தரம் எல்லாம் செழிப்பாக மாற்றுவார் வறட்சி போய் வந்திருக்கலாம் வற்றாத நீரூற்றாய் போகுவார் அந்த வாக்கு தத்தமாய் தேவி தேற்றுவார் கண்டபடி நம்ம ஜபிப்போம் கத்தர் உங்களோடு பேசுவது அறிவது எப்படின்னா பார்த்தப்பா முதல்ல வசனத்தோடும் பாடல் மூலமாகவும் ஊக்கமாய் ஜெபிக்கும்போதும் போதும் போதகர் மூலமாகவும் தீக்கு தரிசி மூலமாகவும் என் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே இன்னைக்கு யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்களோ இந்த வசனம் ஜீவனுள்ள வார்த்தை ஆமீன்றும் ஆமீன் என்று வேதம் சொல்கிறது தாவே அப்பா ஜீவனுள்ள வார்த்தை இவங்கள கூட போகும்போது இவங்க தேவைகளை இந்த செய்தி மூலமாய் அவங்கள ஆட்டி தேற்றுங்க ஆசீர்வதி இயேசு நாமத நல்ல பெரிய ஆமை நிச்சயமாக கத்தருடைய சத்தத்தை இன்னைக்கு கேட்பீங்க ஆண்டவர் உங்கள் பெயர் சொல்ல அளிப்பார் ஆமாம்